இத்தமிழர் கலையினுடைய மீட்டெடுத்து வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற வில்லாளன் கலைக்குழுவினுடைய நிறுவனர்கள் நாகராஜ் அண்ணன், நாகராஜ் மாமன் மற்றும் கலைஞர்களுக்கு எனது முதற்கண் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சித்திரை நாளை வந்து சித்திரை 1ஆம் தேதி. ஸோ அதுக்கு வந்து என்னோட தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை அனைவருக்கும் செல்வ செல்வங்களையும் சந்தோஷங்களையும் பெற்று என்னுடைய சித்திரை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தமிழர் பாரம்பரிய இந்த நடன நிகழ்ச்சியை மீட்டெடுத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவ்விழாவிற்கு வந்திருக்கின்ற கலைஞர்களுக்கும் இதில் கலந்து கொண்ட இளைஞர்கள் சிறுவர் சிறுமிகளுக்கும் அவர்கள் சிறப்பாக நடந்ததை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இக்கலைஞருக்கு என்றும் நான் உறுதுணையாக இருப்பேன், என் கூடவே இருப்பேன், மேலும் வளர்ச்சி பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. இது போன்ற கலைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக இது போன்ற ஒரு சில அன்பர்கள் இருக்கிறதுனால தான் அங்கங்கே நிறைய கலைகள் தொய்வில்லாம பணி நடக்குது. அது போன்ற இந்த கலைஞர்களுக்கும் கலைஞர்களுக்கு பயிற்சி கொடுத்த ஆசான்களுக்கும் அவருடைய வழி வழியாக வழித்தோன்றலாகிய பெரியோர்களுக்கும் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது குழந்தைகளுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. இந்த அளவிலே இந்த கலைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக வந்திருக்கக்கூடிய அன்பர் சரவணன் ஐயா அவர்களுக்கு இங்கே கலைஞர்கள் சார்பாகவும் கோயில் நிர்வாகத்துறை சார்பாகவும் முப்பாட்டுக்காரருடைய சார்பாகவும் இங்கே அவர்களுக்கு சிறிய ஒரு பொன்னாடை போற்றி இங்கே சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். கரகோஷை எழுப்பி அவர்களை வாழ்த்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்க கரகோஷம் எழுப்பலாம். ஆண்டவங்களுக்கு இருக்கையில உட்கார்ந்துருக்கீங்க இல்லையா, நீங்க தான் கரகோஷை அவர்களுக்கு உற்சாகப்படுத்தமா கரகோஷை எழுப்பி வாழ்த்துங்கள். பிரஜின் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பரிசு வாங்குறவங்க என் பக்கத்துல இங்க எந்திரிச்சு வாங்க. இங்க வாங்க.
ஆனா மியூசிக் போடாதீங்க. அடுத்தபடியாக கலைஞர் சந்திர பிரகாஷ் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக கலைஞர் மிதுனேஷ் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக கலைஞர் திருமதி குணவதி அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது.
அப்படியே ஒருக்கா வரிசை வாங்க.
திருமதி பிரீத்தி கலைஞர் அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது. கரகோசை எழுப்பலாம். அவங்க ஆல்ரெடி ஆடியிருக்காங்க.
அப்படியே லைனாக வாங்க.
அடுத்தபடியாக செல்வி தனுஷி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக பாரிகா அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது. இங்கே கரகோசை எழுப்பல, ரெண்டு பேரும் ஒன்றாக இருக்கிறீங்க, பரவாயில்ல. அடுத்தபடியாக செல்வி கானஸ்ரீ அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. எஸ்.டி. சஸ்மிதா அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக செல்வி ரிதனி அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக செல்வி தேஷ்னி அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக கலைஞர் செல்வி தேவஸ்ரீ அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக செல்வி நவரத்ரிகா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக செல்வி பிரியா அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது. பிரியா அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக செல்வி யுவாசிகா அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக செல்வி கலைஞர் அழகான பெயர் கனிஷ்கா அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது. ரெண்டு பேர் தான் கை தட்டுறாங்க. நல்லா சாப்பிட்டீங்களா? கோயில்ல ரெண்டு பேரும் சாப்பாடு போட்டாங்க. நல்லா கை தட்டு, காலையில் சாப்பாடு போடுவாங்க. அடுத்தபடியாக செல்வி சந்திகா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக செல்வி தேஜஸ்ரீ அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது. கலைஞர் சீதா அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக தமிழுக்கும் இனியன் இனியன் அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது. செல்வன் கலைஞர் அபிஷேக் அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக கலைஞர் அஸ்வன் அவர்களுக்கு இங்கே ஐயாவுடைய திருக்கரங்களால் சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக கலைஞர் தக்ஷித் அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது.
அடுத்தபடியாக செல்வன் கலைஞர் ஹரிஸ் பிரணவ் அவர்களுக்கு இப்போது சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக தமிழ் புத்தாண்டை ஒட்டி தமிழ் பெயர் இதழ் இனியார் என்ற ஒரு சிறிய கலைஞர், மிகப்பெரிய கலைஞர், அவருக்கு கைத்தூக்கலோடு சிறப்பு செய்யப்படுகிறது.
இதழ் பாப்பா, இங்க பாரு, இங்க பாரு, போட்டோ பாரு.
செல்வன் சி பிரசாந்த் அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது.
இங்க வந்துரு.
திருமதி திவ்யா அவர்களுக்கு இங்கே சிறப்பு செய்யப்படுகிறது. தலைவர் அப்படியே வருஷம்.